ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பிஸ்கட்டை வச்சு ஈஸி அண்ட் டேஸ்டியான ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எப்படி ஐஸ்கிரீம் செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் five rupees happy happy biscuit ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். இந்த பிஸ்கட்டை நம்ம மிக்சி ஜாரில் சின்ன சின்ன துண்டுகளை உடச்சி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் உடச்சி போட்டுக்கோங்க. இது கூட இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லா கெட்டியான பால் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஐஸ்கிரீமுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பிஸ்கட்லேயே ஸ்வீட் இருக்கும், ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சியில் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துகிட்டு இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா இது நல்லாவே கெட்டியாகிருக்கும். இப்போ இதை திரும்பவும் நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அடித்து எடுத்துக்கலாம். நல்லா பிஸ்கட்டும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு அடித்து எடுக்கணும். இது மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு டைம் செய்யுங்க. இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பாலோட பிஸ்கட் மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை நம்ம திரும்பவும் ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் இருபத்தி நாலு மணி நேரம் வச்சு எடுத்தோன்னா நல்லாவே கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள், ஐஸ்கிரீம் மாதிரி. இது நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்க போகிறேன். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஸ்கூப்பாகவும் எடுத்து சாப்பிட்லாம், இது மாதிரி கட் பண்ணியும் சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு மேலே நான் டார்க் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிவிட்டு அந்த சிரப்பை சேர்த்துருக்கேன். ஐஸுக்கு மேலே சேர்த்ததும் அது நல்லாவே ஃப்ரீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். டேஸ்டியான ஐஸ்கிரீம் ரெடி.